அதாவது எந்த ஒரு துறையும் சரி, உச்சகட்டத்த அடைஞ்சாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது அதன் பிறகு அதில ஒண்ணும் இல்ல. இப்போ உதாரணத்துக்கு வந்து இசைத்துறைன்னு வச்சுக்கோங்களேன். இசைத்துறையில வந்து பார்த்தா உச்சகட்டத்த அடைஞ்சாச்சு. சூப்பரான பாட்டெல்லாம் பார்த்தாச்சு. இதுக்கு மேல யாரும் சூப்பரான பாட்டே போட முடியாது சினிமா சினிமாவுல. இப்ப இசையமைப்பாளர் இளையராஜா இருக்காரு, ஏ ஆர் ரஹ்மான் இரு இவங்கெல்லாம் உச்சகட்டத்த அடைஞ்சுட்டாங்க. இதுக்கு மேல ஒரு நல்ல பாட்டு இனிமே வரதுக்கு வாய்ப்பு இல்ல. அவ்வளோதான். அந்த அப்ப அது அது மேல உள்ள எதிர்பார்ப்பே அவ்வளோதான். இனிமே அவ்வளோதான் அது. அந்த துறை அவ்வளோதான். இதுக்கு மேல ஒரு ஒரு இசையமைப்பாளர் வர முடியாது. உச்சகட்டத்த தொட்டாச்சு. இளையராஜாவுக்கு மேல ஏ ஆர் ரஹ்மான் வந்தாரு. அவருக்கு மேல ஒன்று, ரெண்டு பேர் வந்தாங்க. இனிமே ஒரு சிறப்பான இது வந்து அவ்வளோதான் உச்சகட்டம். அதுபோல ஒரு கிரிக்கெட்டா? கிரிக்கெட்ல இப்போ வந்து கிரிக்கெட்ல வந்து உச்சகட்டம் இப்போலாம் பயங்கரமா சிக்ஸர் அடிக்கிறாங்க. சிக்ஸரா சர்வசாதாரணமா அடிக்கிறாங்க. ஆ ப ந அப்ப அந்த மாரி ஐபிஎல்லாம் வந்து கிரிக்கெட்ட மாத்திருச்சு பாருங்க. ஐபிஎல்லே பார்த்தீங்கன்னா, க ஏற்கனவே ம பழைய மேட்ச்லாம் பார்த்தா வேற மாரி இருக்கு. இப்ப இருக்கிற மேட்ச் பயங்கரமா சிக்ஸ் அடிக்கிறாங்க. அவ்வளோதான். மக்க இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது. எ இப்படிதான். இத விட கிரிக்கெட்டு இத விட சிறப்பா இருக்காது. சிறப்பா யாரும் இனிமே அடிக்க முடியாது. இருநூறு ரன்னுக்கு மேல சர்வசாதாரணமா அடிக்கிறாங்க. நெறைய சிக்ஸ் அடிக்கிறாங்க. ம் இதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது. அவ்வளோதான். அதன் பிறகு அத யாரும் பார்க்க மாட்டாங்க. சினிமால இசையில எப்படி மக்களுக்கு இனிமே ஒரு எதிர்பார்ப்பு இல்லல்ல. அதுபோல ஒரு காமெடியா அ வைகை புயல் வந்தாரு. அ வைகை புயல் வ வடிவேலு வந்தாரு. இதுக்கு மேல ஒரு காமெடியன இனிமே எதிர்பார்க்கவும் முடியாது. இப்போ வரவும் மாட்டேங்கிறாங்க. தேவையும் இல்ல. இப்ப மக்கள் நெறைய பேர் காமெடி பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. நல்ல சமூக வலை டிக்டாக் வீடியோ சின்ன சின்ன ரீல்ஸ்லலாம். அதனால சினிமால இனிமே ஒரு காமெடின்னா இனிமே மக்கள் எதிர்பார்க்க மாட்டாங்க. அந்த அவ்வளோதான் அந்த துறை முடிஞ்சிச்சு. ஒரு நகைச்சுவை துறையில முடிஞ்சு போச்சு. சார்லி சாப்ளின், நாகேஷு, கவுண்டமணி, வடிவேலு அப்படின்னு சொல்லி ம் முடிஞ்சு போச்சு. அதோட எல்லை முடிஞ்சு போச்சு. இனிமே சினிமாவுல வந்து ஒருத்தர் நம்மள வந்து சிரிக்க வைக்கிறதுக்காக நாம அங்க எதிர்பார்க்க வேண்டிய அதோட முடிஞ்சு போச்சு. ஒவ்வொரு துறையும் உச்சகட்டத்த அடையுது. ஒரு ஓவியமா, அ ஓவியத்தில உச்சகட்டத்த பார்த்தாச்சு. சிறிய தத்ரூபமா வரைஞ்சாங்க. அப்புறம் மாடர்ன் ஆர்ட் வந்துச்சு. இப்போ ஓவியத்தில என்னென்னவோ பண்ணிட்டாங்க. இதுக்கு மேல ஒண்ணும் ஓவியத்தில வேற ஏதாவது புதுசா பண்ண முடியுமான்னா ஒண்ணும் கிடையாது. அதுபோல உடற்பயிற்சி துறையா, நல்லா சிக்ஸ் பேக்கு அப்படி இப்படின்னு அ பண்ண முடியாத சாதனைகள்லாம் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேல புதுசா அங்க ஒண்ணும் கிடையாது. அது மாரி தான் வந்து எந்த ஒரு துறையும் உச்சகட்டத்த தொடு தொட்டுக்கிட்டு இருக்குது. அதுக்கு மேல அங்க அங்க வந்து ஒண்ணும் கிடையாது. அங்க வே- அங்க நீ செய்றதுக்கு ஒண்ணும் இல்ல. நீ சாதிக்கிறதுக்கு அங்க ஒண்ணும் கிடையாது. அதான் சாதிக்கிறதுக்கு அங்க ஒண்ணுமே கிடையாதுப்பா. நான் இசைத்துறையில போய் நான் சாதிக்க போறேன்னா, எல்லாத்தையும் அங்க சாதிச்சுட்டாங்க. இனிமே நீ சாதிக்கிறதுக்கு அங்க ஒண்ணும் இல்ல. அதுபோல அ ஒரு விங் ஒரு விஞ்ஞானமா, அ அதுவும் ஒரு உச்சகட்டத்த அடைஞ்சிரும். ஒரு விஞ்ஞானம் ஓ! இவ்வளோதான். இதுக்கு மேல போனா போயிட்டுருக்கலாம். தேவையில்ல அது. ஓ ஒரு புரிஞ்சாச்சு. அடிப்படை புரிதல். அ நிலா அங்க இங்கலாம் போயாச்சு. அவ்வளோதான். ஓ புரிஞ்சு போச்சு. அதுபோல ஒவ்வொரு கிரிக்கெட்டா அதில ஒரு உச்சகட்டம். அது ஃபுட்பாலா அதில ஒரு உச்சகட்டம். அதன் பிறகு அங்க எதிர்பார்ப்பு இருக்காது. அங்க ரசிகர்கள் இருக்க மாட்டாங்க. ஒரு நகைச்சுவையா அதில ஒரு எச்ச உச்சகட்டத்த பார்த்தாச்சு. ஒரு இசையா அதில உச்சகட்டத்த பார்த்தாச்சு. சினிமாவா? சினிமாவிலயும் உச்சகட்டத்த பார்த்துட்டாங்க.
அ இத இனிமே வந்து ஒரு டைட்டானிக் போல, அவதார் போல இத விட சிறந்த ஒரு திரைப்படத்த இனிமே யாராவது வர உருவாக்கி தரமாட்டாங்களா? இதில ப அப்படின்னு நம்ம பார்க்கணும். அவ்வளோதான். அது உச்சக்கட்டத்த எட்டியாச்சு. இனிமே அது போல ஒரு படைப்பு யாராவது வருவாங்க அப்படிலாம் ஒண்ணுங்க அவ்வளோதான் திருப்தி அடைஞ்சுட்டாங்க. ஒரு இசையா இளையராஜாலாம் இளையராஜா, ஏ ஆர் ரஹ்மான் அப்படி இப்படின்னு பார்த்தாச்சு. ஒரு டான்ஸா அதுலேயும் உச்சக்கட்டத்த பார்த்துட்டோம். மைக்கேல் ஜாக்சன் இப்போலாம் பயங்கரமா டான்ஸ் ஆடுறாங்க. எல்லாம் பார்த்தாச்சு. இதுக்கு மேல புதுசா யாரும் வந்து நம்மள வந்து பண்ணணுங்கிற அவசியம் இல்ல. அந்த அளவுக்கு எல்லா துறைகளும் உச்சக்கட்டத்த அடையுது. அப்புறம் என்ன ஆகும்? மக்கள் திரும்பிடுவாங்க. அத உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. அ வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. புதுசா யாராவது பண்ணுவாங்களா? எதிர்பார்க்க மாட்டாங்க. எதிர்பார்ப்பு இருக்காது. வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. வேடிக்கை திரும்பி வந்துருவாங்க. அப்ப அங்க பார்வையாளர் இருக்க மாட்டாங்க. இப்ப மேடையெல்லாம் காலியாயிடும். எல்லாருமே வந்து இப்போ இசைன்னா அது ஒரு மேடை. அந்த மேடைய பார்க்குறாங்க. அங்க யாராவது புதுசா பண்ணுவாங்களா? ஏதாவது வித்தியாசமா பண்ணுவாங்க. எல்லாம் பண்ணியாச்சு. ஓ! அவ்வளோதான். இனிமே அந்த மேடை காலியாயிடும். மேடையும் பார்க்கவும் மாட்டாங்க. முன்னாடி பார்வையாளரும் இருக்க மாட்டாங்க. அங்க மேடையும் இருக்காது. மேடைங்கிறது சாதிக்கிறதுக்காக மட்டும் தான். பொழுதுபோக்குறதுக்காக இல்ல. சாதிப்பவர்களே வேடிக்கை பார்க்கறதுக்கு தான் பார்வையாளர் வரும். இனிமே யாரும் அங்க இப்ப சாதிக்க முடியாது அப்படிங்கும்போது, ஒரு காமெடியா வ வடிவேல்லாம் வந்துட்டாருப்பா, க கவுண்டமணி வந்துட்டாரு, வடிவேலு வந்துட்டாரு, சார்லி சாப்ளின்லாம் வந்துட்டாங்க. எல்லாம் அவ்வளோதான். சாதிக்க இனிமே ஒருத்தர் அங்க வந்து காமெடியில புதுசா வந்து சாதிக்கிறதுக்கு அங்க யாரும் கிடையாது அப்படிங்கும்போது, மக அப்ப அந்த மேடை காலியாயிடும். மேடைக்கும் யாரும் புதுசா யாரும் வர மக்களுக்கும் புரிஞ்சிரும். மக்கள் அப்போ பார்வையாளரும் வேற வேலைய பார்க்க ப பார்க்க ஆரம்பிச்சுருவாங்க. மேடை இனிமேல்லாம் காலியாயிட்டு இருக்கு. மேடை காலியாயிட்டு இருக்கு. கிரிக்கெட்டா அதுவும் உச்சகட்டத்த டெண்டுல்கர் வந்தாரு, விராட் கோலி வந்தாரு. இப்போ புதுசா பயங்கரமா அடிக்கிறவங்கலாம் வந்துட்டாங்க. இப்போ மக்கள் "ஓ அப்பா! இத விட இத தாண்டி ஒண்ணும் நம்ம எதிர்பார்க்கறதுக்கு அங்க ஒண்ணும் இல்ல." இனிமே அந்த மேடை காலியாயிடும். கிரிக்கெட்ட பார்க்க மாட்டாங்க. டெய்லி மேட்ச் எல்லாம் பார்க்க மாட்டாங்க. எதிர்பார்க்க மாட்டாங்க. புதுசா ஏதாவது பண்ணுவாங்களா? புது அந்த எதிர்ப்பு புதுசா ஏதாவது பண்ணணும். பண்றதுக்கு அங்க வாய்ப்பு இருக்கா? இல்லப்பா வாய்ப்பு இல்லன்னா, அங்க அந்த பார்வையாளர்கள் க கலஞ்சு போயிடுவாங்க. அதுபோல இசையா, அதில புதுசா ஏதாவது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கணும். அதத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இது பார்வையாளர் சும்மா பொழுதுபோக்குறதுக்காக புதுசா ஏதோ பண்றதுக்கு அங்க இருக்கு. அப்போ இசையா, இல்ல எல்லாமே பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது பார்வையாளர் கலஞ்சு போயிடுவாங்க. மேடையும் காலியாயிடும். மேடைக்கும் யாரும் புதுசா வரமாட்டாங்க. இந்த மாரி இந்த உலகத்தில ஒவ்வொரு துறையிலயும் உச்சகட்டத்த பார்த்துட்டு வராங்க. மருத்துவமா உச்சகட்டம். எல்லாம் உச்சகட்டத்த இப்ப மேடைகள்லாம் காலியாயிடும். மக்களும் கலஞ்சு போயிடுவாங்க. இந்த மாரி அப்ப கலஞ்சு எங்க போப்போறாங்க? அப்படின்னா, இனிமே மனிதர்கள் அவங்களுக்குள்ள அ காமெடி பண்ண ஆரம்பிச்சுருவாங்க. மேடைய பார்க்க மாட்டாங்க. மேடைய எதிர்பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. முன்னாடி யாரையாவது நம்ம யாராவது நம்மள சிரிக்க வைப்பாங்களா அப்படின்னு எதிர்பார்த்து மேடைய பார்த்துட்டு இருந்தாங்க. வடிவேலு சிரிக்க வச்சார், கவுண்டமணி சிரிக்க வச்சார், சார்லி சாப்ளின் சிரிக்க வச்சார் அப்படின்னு சொல்லி மேடைய பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இனிமே புதுசா அங்க ப மேடையில புதுசா பண்றதுக்கு எதுவுமே இல்ல. வாங்க இனிமே நம்மளுக்குள்ள காமெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி மனிதர்கள் மனிதர்களுக்குள்ள நேரடியா காமெடி பண்ணுவாங்க. நம்மளுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் சிரிச்சுக்கலாம் அப்படின்னு. அதுபோல ஒரு டான்ஸா மேடைய பார்த்துட்டு இருந்தாங்க. மைக்கேல் ஜாக்சன், பிரபுதேவா அவரு இவருன்னு இப்போ புதுசா நிறைய பேர் வந்துட்டாங்க. பல்டி அடிக்கிறாங்க. பாஞ்சு பாஞ்சு டான்ஸ் ஆடுறாங்க. அவ்வளோதான். இதுக்கு மேல ஒண்ணும் பண்றதுக்கு அங்க ஒண்ணும் புதுசா எதுவுமே இல்ல.
அ அப்படிங்கும்போது கலைஞ்சு போய் மக்கள் தங்களுக்குள்ள டான்ஸ் ஆட ஆரம்பிச்சுருவாங்க. அதுபோல ஒரு பாட்டா, எஸ்பி பாலசுப்ரமணியம் வந்துட்டாரு, இளையராஜா மியூசிக் எல்லாம் பார்த்துட்டோம். இதுக்கு மேல அந்த ஏஆர் ரஹ்மான் மியூசிக் பார்த்துட்டோம். அனிருத் வந்துட்டாரு. இதுக்கு மேல அங்க பண்றதுக்கு ஒண்ணும் இல்ல. அந்த மேடைய பார்க்கறதுக்கு புதுசா அங்கருந்து ஏதாவது எதிர்பார்க்கறதுக்கு மேடையில எதுவுமே இல்ல. இசை சார்ந்து அந்த மேடையில, இசை மேடையில எதுவுமே இல்ல. யாரும் வரப்போறதில்ல. இனிமே நம்மளுக்குள்ள நம்ம பாட்டு பாட ஆரம்பிச்சுருவோம். நாம டான்ஸ் ஆட ஆரம்பிச்சுருவோம். இந்த மாரி ஆ இனிமே மேடையில எதுவுமே எதிர்பார்க்கறதுக்கு எதுவுமே இல்ல. அப்படிங்கிற மாரி ஆயிடும். இப்போ மருத்துவமா? மருத்துவர்கள பார்த்தாங்க. புதுசா அந்த மருத்துவத்தில இவங்க என்ன இப்போ ம மக்களே இப்போ மருத்துவத்துறையிலயும் எல்லாம் பார்த்தாச்சுப்பா. இனிமே மக்களே என்ன ஆச்சு, ஓ! மருத்துவம்னா இதான் போலருக்கே அப்படின்னு மருத்துவ உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு மக்களே ஒரு ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சுருவாங்க. மக்களே மருத்துவரா மாறிருவாங்க. மருத்துவரா மாறிட்டு, ஓ இது இந்த மாரி பண்ணு, அத மாரி பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சுருவாங்க. இந்த மாரி அ இப்படி மக்கள் மயமாக போகுது. மேடையில நடந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம மக்கள் மயமாகுது. அதுபோல போரா, போர்னா ஒரு சண்டை. சண்டை. இதுமாரி சண்டை சண்டையில புதுசா அந்த மேடையில அணுகுண்டு போட்டாங்க. அ இஸ்ரேல், பாலஸ்தீனம், காசா இதெல்லாம் மக்கள் வந்து அ இன்னைக்கு அதெல்லாம் கவனிக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா சண்டையிலே நாங்க உச்சகட்டத்த பார்த்துட்டோம்யா. அந்த ஹீரோசிமால அணுகுண்டு போட்டாங்களா, அதான் உச்சகட்ட சண்டை. இன்னும் ஏன் இவனுங்க சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க? இன்னைக்கு அத கவனிக்க கூட மாட்டேன்றாங்க. முன்னாடியாவது ஈராக்ல வந்து சண்டை நடந்துச்சு. அமெரிக்கா அத உத்து கவனிச்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, சீனா சீனா கூட வந்து சண்டை சீனா கூடயா, பாகிஸ்தான் கூட சண்டை போட்டோம். கார்கில் யுத்தம் அதெல்லாம் கவனிச்சோம். இன்னைக்கு கவனிக்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு க பயங்கரமான குண்டெல்லாம் போட்டு இந்த காசா, பாலஸ்தீனம், இஸ்ரேல்லாம் சண்டை போடுறாங்க. ஆனா, அத இன்னைக்கு மக்கள் கவனிக்க அங்க ஒரு சண்டை நடக்குதான்னே பெரும்பாலும் நம்ம மக்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு அது முக்கியத்துவம் இல்லாம போகுது. வரவேற்பு இல்லாம போகுது. இப்போ வா மக்கள் என்ன பண்றாங்க, நம்மளுக்குள்ள சண்டை போடலாம். சண்டையில உச்சகட்டத்த பார்த்துட்டோம். மேடை சண்டை இதெல்லாம். மேடை வெளிப்பாடு. அதுல உச்சகட்டத்த பார்த்தாச்சு. இனிமே மக்கள் என்ன பண்றாங்க, நாம சண்டை போடுவோம். நம்மளுக்குள்ள சண்டை போடுவோம். பிடிச்சு ஜாலியா சண்டை போடுவோம். மென்மையான சண்டைகள போடுவோம். பிடிச்சவங்களோட சண்டை போடுவோம். அப்படின்னு சொல்லி அந்த சண்டைகள் வந்து இப்போ வந்து மக்கள் மயமாகுது. எப்படி நகைச்சுவை மேடையில பார்த்துட்டு இருந்தாங்க. இனிமே மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் நகைச்சுவை பண்ணி சிரிக்க ஆரம்பிப்பாங்க. அதுபோல அன்பு, பாசம் எல்லாத்தையும் மேடையில தேடினாங்க. இனிமே மக்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு, பாசத்த அ அன்பு அந்த மாரி மக்கள் மயமாகுது எல்லாமே. மக்கள் இப்ப மேடையை இனிமே கவனிக்க மாட்டாங்க. மேடையில நம்ம உச்சகட்டத்த பார்த்தாச்சு. மேடை வெளிப்பாடுகளில் ஒவ்வொரு துறையிலும் நாம் உச்சகட்டத்தை பார்த்தாச்சு. மருத்துவத்துறையா, அது உச்சகட்டத்த பார்த்தாச்சு. பல்வேறு சாதனை. இனிமே மக்கள் வந்து ஆரோக்கியமா வாழ்வதற்கு ஒவ்வொருத்தரும் உனக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ டிப்ஸ குடுக்க ஆரம்பிச்சுருவாங்க. மக்கள் இன்னைக்கு எல்லாருமே அறிவுடையவர்களாக, ஒரு மருத்துவம் சார்ந்த அடிப்படை அறிவு உடையவர்களாக மாறும்போது, அந்த ஆரோக்கியமா வாழ்வதற்கான தீர்வு மக்கள்ட்டே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ மருத்துவம் என்கிற அந்த மேடை இருக்குல்ல, அது இனிமே யாரும் வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. அங்க வந்து இனிமே மக்கள்ட்ட வேடிக்கை காட்டுறதுக்கு அங்க யாரும் மருத்துவர்கள் புதுசா ஆர்வம் காட்ட மாட்டாங்க. மருத்துவர் ஆகுறேன் அப்படின்ற மாரி. அந்த மாரி இப்ப அந்த எல்லா துறைகளும் உச்சகட்டம். அந்த மேடை அ அடையுது. இப்போ மக்கள் மயம். இனிமே எல்லாமே மக்களோடு கலந்து மக்கள் மயமாகுது.
அப்போ இந்த மேடையில போய் நான் வந்து வெளிப்படுத்தணுங்கிறதுக்காக தான் நான் டாக்டர் ஆகுறது, என்ஜினியர் ஆகணும், அரசியல்வாதி ஆகணும், பணக்காரர் ஆகணும். இப்போ கோடீஸ்வரரா கோடீஸ்வரர் கோடீஸ்வரர் ஆயிட்டாங்க. இப்போ பார்த்தா பில்கேட்ஸு, அப்புறம் பில்கேட்ஸ் ஆனார். அவரை எல்லாரும் கவனிச்சாங்க. அப்புறம் பார்த்தா இப்போ வந்து அமெரிக்காவில் ஒருத்தர் ஒருத்தர் வந்து இருக்கார். அவர் பேர் கூட சட்டுன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. இப்போ இந்தியாவில் அம்பானி. இனிமே ஒருத்தர் நான் கோடீஸ்வரர் ஆகணும்னு வரமாட்டார். ஏன்னா போதும்யா, போர் அடிச்சிருச்சு இந்த கோடீஸ்வரர்லாம். இதுக்கு மேலே ஒரு கோடீஸ்வரர்லாம் வந்து வர வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு மேலே ஒருத்தர் வரணும், போதும், அதில் ஒரு உச்சக்கட்டத்தை அடைஞ்சாச்சு. அப்படி அந்த மாதிரி தான் எல்லா துறைகளும் உச்சக்கட்டத்தை சந்திக்கிற காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். மேடை என்பது, மேடையில் இனிமேல் எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க மக்கள். மேடையில் மேடையை நோக்கி போகணுன்னு ஆசைப்பட மாட்டாங்க. மேடையில் போய் என்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. இனிமேல் எல்லாமே இப்போ விளையாட்டா நம்ம மேடையில் பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம். இனிமேல் என்ன ஆகும் தெரியுமா? டிவிலலாம் எந்த கிரிக்கெட்டாக இருந்தாலும் சரி, ஃபுட்பாலாக இருந்தாலும் எதிர்வர காலங்களில் இதான் நடக்கும். ஃபுட்பாலாக இருந்தாலும் சரி, டிவியில் பார்க்கணும், எல்லாம் உச்சக்கட்டத்தை பார்த்தாச்சுப்பா, இனிமேல் அதுக்கு மேலேயா நீ கிரி ஃபுட்பாலில் விளையாடிட போகிற, எல்லாம் பார்த்தாச்சு, பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் பார்த்தாச்சு, கிரிக்கெட்டாக ஜாம்பவான்கள்லாம் பார்த்தாச்சு. அப்படி இருக்கும்போது டிவியில் இனிமேல் கிரிக்கெட்டை பார்க்க மாட்டாங்க, டிவியில் க ஃபுட்பாலை பார்க்க மாட்டாங்க. டிவியில் அப்போ கிரிக்கெட்டு ஒரு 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 கிரிக்கெட் அணியில் போய் சாதிக்கணும்னு வீரர்களும் வர மாட்டாங்க. சாதிப்பதற்கு இனிமேல் எதுவுமே இல்லை, எல்லாம் பயங்கரம், எல்லா கோணத்துங்களையும் அடித்து வீ வீழ்த்திட்டாங்க. அப்படிங்கும்போது இனிமேல் மக்களே விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. விளையாட்டுங்கிறது மக்கள் மயமாயிடும். மக்கள் மென்மையாக விளையாடுவாங்க. மேடையில் தான் அது வன்மையான இதாக இருக்கும். மக்கள் இப்போ உணவு உணவுத்துறையாக உணவுல புதுசு புதுசாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, புதுசு புதுசாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, பயங்கர டிஷ்ஷெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் போய் உணவுத்துறையில் போய் நான் சாதிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் அங்கே வரவும் மாட்டான். மக்களும் அதை பார்க்குறதுக்கு இனிமேல் நம்மளே சமைச்சிக்குவோம், நம்மளே உணவுகளை புதுசு புதுசாக எளிமையான உணவுகளை எப்படி எளிமையாக விளையாடுறது, எளிமையாக ஒருத்தர் ஒருத்தர் மக்களுக்குள்ளேயே ஜோக் அடிச்சுக்கிறது, சிரிச்சுக்கிறது, எளிமையாக நடனம் ஆடுவது, எளிமையாக விளையாடுறது, எளிமையாக பாடுறது, எளிமையான ஓவியங்களை வரைகிறது, இப்படி மக்கள் மயமாயிடும். உணவும் இனிமேல் மக்கள் மயமாகிடும். ஓ, உணவுன்னா இதான் போலுக்க, உணவை சமைப்பது என்பது இதுதான் அப்படின்னு மக்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுக்கிட்டு சிம்பிளாக உணவுகளை சமைச்சிக்கிட்டு நீ சாப்பிடு, ஆரோக்கியமாகவும் இருக்கணும், அதனால சமைச்சு அந்த மாதிரி இனிமேல் எல்லாம் மக்கள் மயமாகுது. மேடை காலியாகுது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பதே ஒரு மேடை தான். இந்த மேடை ரெண்டாயிரத்தி நாற்பதில் காலியாகுது. அதன் பிறகு மக்கள் தான் மக்கள் இனிமேல் வாழ போகிறாங்க. இனிமேல் மேடையை பார்க்கவே மாட்டாங்க, மேடையை எதிர்பார்க்க மாட்டாங்க, மேடைக்கும் போய் தனது திறமையை வெளிப்படுத்தணும்னு யாரும் போக மாட்டாங்க. மக்கள் இனிமேல் அப்போ இயந்திர அறிவியல் உலகம் என்பதே ஒரு மேடை தான். ஒரு கட்டிடமா, ஒரு உயர்ந்த கட்டடத்தை கட்டியாச்சுப்பா, மியா கலிபான்னு சொல்லிட்டு துபாயில் ஒரு கட்டடம் இருக்குது. அப்புறம் புதுசு புதுசாக உயர்ந்த கட்டடங்கள், அழகிய கட்டடங்கள். ஏ அப்போ மக்கள் பார்த்துட்டாங்க, ஓஹோ கட்டடத்துறையில் ஒரு சூப்பரான கட்டடத்தெல்லாம் பார்த்துட்டாங்க, போர் அடிச்சிருச்சு, இதுக்கு மேலே இதுக்கு மேலே பண்ணி இதுக்கு மேலே என்ன எதுவும் பண்ண முடியாது. அப்போ யாரும் நான் புதிய கட்டடங்களை கட்டி மக்கள்கிட்ட வரவேற்பு பெறணும்ட்டு யாரும் அந்த கட்டிடத்துறையில் கட்டிடத்துறை மேடை இருக்குல்ல அங்கே போக மாட்டாங்க.
கட்டிடத்துறை மேடையில யாரும் போமாட்டாங்க. அ அதுபோல அ அதுபோல மக்களும் போதும்பா, போதும். கட்டிடம்னா இதானே போதும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிருவாங்க. அத யாரும் கவனிக்க மாட்டாங்க. அங்க யாரும் வரவும் மாட்டாங்க. அவ்வளோதான், உச்சக்கட்டத்த பார்த்தாச்சு. அப்ப இனிமே மக்கள் வந்து நாங்க எங்களுக்கு தேவையான குடிசைகள கட்டிக்கிறோம். எங்களுக்கு தேவை நாங்களே எங்களுக்கு தேவையான குடிசைகள கட்டிக்கிறோம். அந்த மாரி எல்லாருமே அவங்கவங்கள அப்போ அதுதான் எளிமையான இருப்பிடங்கள நாங்க கட்டிக்கிறோம். இந்த மாரி மக்கள் மயமாயிடும். இருப்பிடங்களை உருவாக்குவது எல்லாமே. அந்த மாரி எ அதில தான் இந்த இயந்திர அறிவியல் உலகமே இன்னைக்கு செயலிழக்க போகுது. ரெண்டாயிரத்து நாற்பதுல ஃபெயிலியர் ஆகுது. இனிமே அங்க ஒண்ணும் எதிர்பார்க்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல. ரெண்டா இயந்திர அப்படியே போயிடுவாங்க. அப்படியே அ மனுஷங்க அப்படியே மேல மேல போயி, அப்படியே பிரபஞ்சத்தில பயணிக்க ஆரம்பிச்சுருவாங்க. ஆ ஆகாயத்தில பறக்கிற ஒரு காலகட்டம் போக்குவரத்து துறையில உச்சகட்டங்கிறது என்னதுன்னா, ஆகாயத்தில பறக்கிறது தான். அது வரப்போகுது. போக்குவரத்து துறையில நாம் அடைய வேண்டிய உச்சகட்டங்கிறது என்னது? நம்ம வந்து டூ வீலர்ல போறோம், அ பைக்ல போறோம், கார்ல போறோம்ல. இனிமே எல்லாம் காரெல்லாம் டூ வீலர்லாம் பறக்கும். அவ்வளோதான். அது போக்குவரத்து துறையில் நாம் அடைய வேண்டிய உச்சகட்டம். உச்சகட்டம் அவ்வளோதான். அப்ப அதில எனர்ஜில இப்போ வந்து ஒரு கரண்ட்ட உற்பத்தி பண்றதுல சூரியன்லேருந்து உற்பத்தி பண்றது, மின்சாரத்துலேருந்து, காத்துலேருந்து கரண்ட்ட உற்பத்தி பண்றோம்ல. இதெல்லாம் வந்து ஆற்றலை அது ஒரு துறையில் நடக்கிற ஒரு உச்சகட்டம் அவ்வளோதான். இந்த மாரி அ போக்குவரத்து துறையில நம்ம உச்சகட்டத்த அடைய போறோம். அ அடைஞ்ச பிறகு அவ்வளோதான். புரிஞ்சிருச்சு அவ்வளோ புரிஞ்சிருச்சுப்பா இதுக்கு. அதுக்காக நம்ம வந்து அ அடுத்தடுத்து மனுஷங்க போயிட்டே இருப்பாங்க. வ பிரபஞ்சம் விட்டு பிரபஞ்சம் விட்டு போயிட்டே இருப்பான். அப்படி கிடையாது. ஒரு துறையில உச்சகட்டத்த பார்க்கணும். அவ்வளோதான். மனிதர்களுடைய ஆசைங்கிறது என்ன தெரியுமா? அப்படியே வாழ்நாள் முழுதும் இந்த மனித இனம் ஆயிரம் வருஷம் கிரிக்கெட் விளையாடணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆயிரம் வருஷம் பாடிக்கிட்டே இரு மேடையில பாடி அப்படி கிடையாது. மனுஷங்களுக்கு எப்படி பாடணும்னு தெரியணும். எப்படி சமைக்கணும், எப்படி இருப்பிடங்கள இருப்பிடங்கள கட்டணும், எப்படி விளையாடணும், எப்படி பழகணும், காதலிக்கணும், இது எல்லாத்தையும் மேடையில பார்க்குறாங்க. மேடையில பார்த்து, ஓ! இதுதான் அடிப்படையா? இப்படித்தான் விளையாடணுமா? இப்படிதான் ஓ! விளையாட்டுன்னா இதான் போல இருக்கு. விளையாட்டுல இவ்வளோ சந்தோஷம் இருக்கு. வா நம்ம விளையாடலாம். அவங்களுக்கு தெரியல. எப்படி பாடணும்னு தெரியல. அதனால அதுல அதுவரைக்கும் அவங்க மேடைய பார்க்குறாங்க. அவங்களும் நான் பாடுறேன்னு சொல்லி உச்சகட்டத்த பார்த்துட்டாங்க. உச்சகட்ட திறமைய பார்த்தாச்சு. அப்போ வாங்க இனிமே நம்ம பாடலாம். விளையாடணும். விளையாட்டுல இவ்வளோ சந்தோஷம் இருக்கா? எல்லாரும் விளையாட்ட கவனிக்கிறாங்க. நாம விளையாடலாம் இனிமே. அவ்வளோதான். இனிமே விளையாட்டுல அங்க மேடையில காட்டுறதுக்கு ஒண்ணும் இல்ல. இனிமே நாம விளையாடலாம். அதுபோல போக்குவரத்து துறை அப்படின்போது, அ ஓஹோ! இந்த மாரிலாம் இருக்குது அப்படின்னு பார்த்து, இனிமே நாம வந்து நடக்க ஆரம்பிச்சிரலாம். ஓட ஆரம்பிச்சிரலாம். அந்த மாரி அ இந்த மாரி வந்துரும் எல்லாமே. அவ்வளோதான். இதனால தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் ரெண்டாயிரத்து நாற்பதுல ஃபெயிலியர் ஆகுதுன்னு நான் சொல்றேன். ஃபெயிலியர் ஆகுது. இயற்கையோடு இணைஞ்சு நம்ம வாழப் போறோம். ரெண்டாயிரத்து நாற்பதுக்கு அப்புறம். படிப்படியா.